உங்களை சுற்றி நாலா பக்கமும் கடல் தண்ணி, கூப்பிட்டா கேட்க கூட ஆள் இல்லை, சாப்பிட உணவும் இல்லை, ராத்திரியானா விசித்திரமான சத்தங்கள். ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, சரியா 4 வருஷம் 4 மாசம். தனிமை ஒரு மனுஷனை பைத்தியமாக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே தனிமை ஒரு சாதாரண மனுஷனை வேட்டையனாவும் மாற்றும். உலக புகழ் பெற்ற ராபின்சன் குரூசோ கதைக்கு பின்னால் இருக்கிற ரத்தமும் சதையுமான உண்மை சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to fear Tamil. வரலாற்றில் சில சம்பவங்கள் கதையை விட ரொம்ப கொடூரமாக இருக்கும். அப்படி ஒரு சம்பவம் தான் 1704 நடந்துச்சு. அலெக்சாண்டர் செல்கிர்க் என்ற ஸ்காட்லாந்து மாலுமியின் கதை இது. 1704ஆம் வருஷம் செப்டம்பர் மாதம் தெற்கு பசிபிக் பெருங்கடல்ல சின்க் போர்ட்ஸ் அப்படிங்கிற கப்பல் மெதுவாக நகர்ந்துகிட்டு இருந்துச்சு. ஆனால் உண்மையை சொல்லணும்னா அது கப்பல் இல்லை, அது ஒரு மிதக்கும் சவப்பெட்டினே சொல்லணும். ஏன்னா பல மாசமாக கடலில் சுத்தினதுனால கப்பலோட அடிபாகத்தை கடல் புழுக்கள் அரிச்சு பலகைகள் எல்லாம் அழுகி போய் எப்போ வேணா உடையலாங்கிற ஆபத்தான நிலைமை. உள்ள இருக்கிற ஒவ்வொருத்தரும் உயிரை கையில் பிடிச்சிட்டு தான் பயணம் பண்ணாங்க. இதை கவனித்த நம்ம ஹீரோ அலெக்சாண்டர் பொறுக்க முடியாமல் நேராக கேப்டன் ரூமுக்கு போகிறாரு. கேப்டன், கப்பலில் ஓட்டை இருக்கு, இப்படியே நம்ம போனால் எல்லாருமே ஜலசமாதி தான், பக்கத்தில் இருக்கிற தீவில் கப்பலை நிறுத்தி ரிப்பேர் பண்ணுங்கன்னு எச்சரிக்கிறாரு. ஆனால் அதிகாரம் கண்ணை மறிச்சா ஆபத்து தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த கேப்டன் ஸ்டார்லிங் அலெக்சாண்டரை மேலையும் கீழையும் பார்க்குறாரு. நீ ஒரு சாதாரண மாலுமி, இந்த கப்பலோட கேப்டனுக்கு அட்வைஸ் பண்ணுறியா? வாயை மூடிட்டு போய் வேலையை பாருன்னு கேவலமாக திட்டினாரு. அவங்களுக்குள்ள வாக்குவாதம் முத்தி போகுது. அலெக்சாண்டருக்கு ஈகோ தலைக்கு ஏறுது. கோபத்தோட உச்சத்துல தன் விதியை மாத்தி எழுத போற அந்த வார்த்தையை கத்துனாரு. முட்டாள்களே, இந்த ஓட்டை கப்பல்ல வந்து உங்க கூட கடல்ல செத்து போறதை விட நான் அந்த தீவுல தனியா இருந்து செத்து போறேன், என்ன இங்கேயே இறக்கி விடுங்க அப்படிங்கிறாரு. இது வெறும் வார்த்தை இல்லை, அவர் போட்ட சவால். ஆனா அந்த சவால் அவருக்கு என்ன விலை தரப்போகுதுன்னு அப்ப அவருக்கு தெரியாது. விதி வலியுதுன்னு சும்மா சொன்னாங்களா? அலெக்சாண்டர் கோபத்தில் போட்ட சவாலை அந்த கேப்டன் ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டாரு. உடனே சிலி நாட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற மனித நடமாட்டமே இல்லாத மாஸ் ஆட்டியரா அப்படிங்கிற தீவில அவரை இறக்கிவிட உத்தரவு போடுறாரு. படகு கரைக்கு வந்துச்சு. மணல்ல தூக்கி வீசப்பட்ட பொருட்கள் மொத்தம் 5 5 தான். ஒரு பழைய துப்பாக்கி, கொஞ்சம் வெடிமருந்து, ஒரு கத்தி, படிக்க ஒரு பைபிள், அப்புறம் மனசை தேத்திக்க கொஞ்சம் புகையிலை. இதை வச்சு முடிஞ்சா பொழைச்சிக்கோன்னு சொல்லாம சொல்லி அந்த படகு கடலுக்குள்ள திரும்ப ஆரம்பிச்சது. படகு கரையில இருந்து 10 அடி தூரம் போனப்பதான் அலெக்சாண்டருக்கு மண்டையில உரைச்சது. அவர் இவ்வளோ நேரம் பேசினது வீரம் இல்லை, அது முட்டாள்தனம்னு. தனிமைங்கிறது எவ்வளோ பெரிய கொடுமைன்னு அந்த ஒரு நொடியில அவர் உணர்ந்தார். அவருடைய ஈகோ சுக்குநூறா உடைஞ்சது. உடனே கடலுக்குள்ள ஓடினாரு. கையை நீட்டி கதறாரு. கேப்டன் ப்ளீஸ், நான் தப்பு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, என்னை இங்க சாக விட்டுறாதீங்க, ப்ளீஸ் என்னை ஏத்திக்கோங்க அப்படின்னு கதறாரு. ஆனா காலம் கடந்து போச்சு. அந்த கேப்டன் இரக்கமே இல்லாம படகு திருப்பினாரு. அலெக்சாண்டர் கண்ணு முன்னாடியே அந்த கப்பல் அடிவானத்துல ஒரு சின்ன புள்ளியா மறைஞ்சு போச்சு.
அலை ஓசையை தவிர அங்கே வேற எந்த சத்தமும் இல்லை. ஒரு பயங்கரமான மயான அமைதி நிலவுச்சு. இப்போ அந்த தீவில் அவர் மட்டும்தான். முதல் 8 மாதம் அது வாழ்க்கை இல்லை, நரகம். கப்பல் போன திசையே பார்த்துக்கிட்டு மணல்லையே உட்காந்து பல நாட்களை கடத்தினார். இன்னைக்கு கப்பல் வரும், நாளைக்கு வரும்னு ஏமாந்து ஏமாந்து ஒரு கட்டத்தில் அந்த ஏமாற்றம் அவரை பைத்தியம் பிடிக்கிற நிலைமைக்கு கொண்டு போச்சு. பசி வயித்த கில்லும், ஆனால் சாப்பிட மாட்டார். கையில் இருக்கிற கறியை தூக்கி வீசுவார். ஏன் அப்படின்னா சாப்பிட்டா தெம்பு வந்துடும், தெம்பு வந்தால் உயிர் வாழணும், உயிர் வாழ்ந்தா இந்த தனிமையை அனுபவிக்கணும். அந்த பயத்திலேயே பல நாள் பட்டினியாக கிடந்திருக்காரு. பகல் போனாலும் ராத்திரி இன்னும் கொடூரமாக இருக்கும். சூரியன் மறைஞ்சதும் அந்த தீவு வேற ஒரு ரூபம் எடுக்கும். கடற்கரை முழுக்க ஆயிரக்கணக்கான கடல் சிங்கங்கள் படையெடுக்கும். சும்மா இல்லை, இங்கே நம்ம ஊரில் நாய் ஊளையிடுற மாதிரி அங்கே அந்த மிருகங்கள் கத்துற சத்தம் நகரத்தில் இருந்து ஆவிகள் அலற மாதிரி அமானுஷ்யமாக இருக்கும். அந்த சத்தத்தை கேட்டு பயந்து போய் காட்டுக்குள்ள ஓடலாம்னு பார்த்தா அங்கே அடர்ந்த இருட்டு. உள்ள என்ன ஆபத்து இருக்குன்னு தெரியாது. வேற வழி இல்லாமல் கடற்கரை ஓரமாக இருக்கிற ஒரு சின்ன குகையிலையும் மரத்தடியிலையும் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு விடிய விடிய கண்ணு முழிச்சு கிடப்பாரு. தனிமை ஒரு மனுஷனை எவ்வளோ பலவீனமாக்கும் தெரியுமா? ஒரு கட்டத்தில் இதுக்கு மேலே சித்திரவதையை அனுபவிக்க முடியாதுன்னு முடிவு பண்ணாரு. கையில் இருந்த துப்பாக்கியை எடுத்தாரு. தோட்டா இருக்கான்னு செக் பண்ணாரு. மெதுவாக தன்னோட நெத்தியில வச்சாரு. ஒரு சத்தம். ட்ரிகர் மேலே போச்சு. ஆனால் கடைசி நொடியில் நம்ம சாகக்கூடாது, வாழ்ந்து காட்டணுங்கிற ஒரு சின்ன பொறி அந்த துப்பாக்கியை கீழே போட வச்சது. அந்த ஒரு நிமிஷம் அவர் சாகாமல் இருந்தது தான் இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிற இந்த வரலாறு. 8 மாசமா அழுது தீத்த கண்ணீர் காஞ்சி போச்சு. இனிமே கடவுள் வந்தாலும் காப்பாற்ற மாட்டாருன்னு புரிஞ்சு போச்சு. அப்பதான் அவரோட மனசுல ஒரு மிருகம் முழிச்சிச்சு. இனிமே நான் அனாதை இல்லை, இந்த தீவுக்கே நான் ராஜா அப்படின்னு ஒரு வெறி வந்துச்சு. அந்த நிமிஷம் அலெக்சாண்டர் ஒரு சர்வைவரா மாறுறாரு. முதல் தேவை நெருப்பு. கையில இருந்த வெடிமருந்து எல்லாம் காலி. சிக்கி முக்கி கல்லும் இல்லை. ஆனா மூளையை கசக்குனாரு. அந்த தீவுல பிமெண்டோன்னு சொல்லப்படுற மரங்கள் நிறைய இருந்துச்சு. அதுல எண்ணெய் பசை அதிகம். 2 கட்டையை எடுத்தாரு. ஒன்னோட ஒன்று வச்சு தேய்க்க ஆரம்பிச்சாரு. கை ரேகையெல்லாம் தேயிற அளவுக்கு மணிக்கணக்காக உரசினாரு. கை வலி, உயிர் போகுது. ஆனால் அவர் நிறுத்தலை. கடைசியாக ஒரு சின்ன புகை, அப்புறம் ஒரு நெருப்பு பொறி. அந்த முதல் நெருப்பை பார்த்தப்ப அவருக்கு கிடைச்ச சந்தோஷம் இருக்கே, அது உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி. அந்த அனல் காற்று அவருக்கு புது தெம்பை கொடுத்துச்சு. நெருப்பு வந்தாச்சு. அடுத்து வீடு. வெயிலுக்கும் மழைக்கும் ஒதுங்க ஒரு இடம் வேணும். ஒரு இன்ஜினியர் மாதிரி பிளான் போட்டாரு. ஒரே இடத்துல இல்லை, 2 தனித்தனி குடில் கட்டினாரு. ஏன்னா ஒன்று சமைக்க, இன்னொன்று நிம்மதியாக தூங்க. சமைக்கிற புகை படுக்கை அறைக்கு வரக்கூடாதுன்னு அவ்வளோ தெளிவாக யோசிச்சாரு. அந்த தீவுல வளர்ந்திருந்த ஒரு மனுஷன் உயரத்தில் இருக்கிற கோரை புற்களை வெட்டி கூரை போட்டாரு. தரையில தூங்குனா பூச்சி கடிக்கும்னு மரக்கட்டைகளை வச்சு மெத்த செஞ்சாரு. அதுக்கு மேல மெதுமெதுப்பா இருக்க ஆட்டுத்தோலை விரிச்சாரு. இது சும்மா குடிசை இல்லை, நடுக்கடல்ல அவருக்குன்னு ஒரு பாதுகாப்பான கோட்டையை ரெடி.
வீடு கட்டியாச்சு, அடுத்து வயிறு பசிக்குமில்ல. ஆனால் பிரச்சனை என்னன்னா, அவர்கிட்ட இருந்த ஒரே ஒரு கத்தி முழுசா தேஞ்சி மழுங்கி போச்சு. கத்தி இல்லாமல் வேட்டையாட முடியாது, தோலை உரிக்க முடியாது. அப்பதான் கரையை ஒத்து கவனிச்சாரு. கப்பல்ல இருந்து உடஞ்சி ஒதுங்கின பழைய இரும்பு பீப்பாய் வளையங்கள் துருப்பிடிச்சு கிடந்தது. அதை எடுத்தாரு, பாறையில வச்சு தீட்ட ஆரம்பிச்சாரு. மணிக்கணக்கா இல்ல, நாள் கணக்கா உட்கார்ந்து அந்த துருப்பிடிச்ச இரும்பை ஒரு ரேசர் பிளேடு மாதிரி கூர்மையா மாத்தினாரு. இப்ப அவர்கிட்ட ஒரு ஆயுதமும் ரெடி. ஆனால் ஆயுதம் இருந்தால் மட்டும் போதுமா? வேகம் வேணாமா? ஆரம்பத்தில் ஆடுகளை துரத்தும் போது அவரால் அந்த வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியல. மலைகளில் ஏறி இறங்கும் போது அவரோட ஷூ பிஞ்சு போச்சு. வேற வழியே இல்லாமல் வெறுங்காலோட ஓட ஆரம்பிச்சாரு. பாறைகள் கிழிச்சு காலில் இருந்து ரத்தம் கொட்டுச்சு. ஆனால் நாளாக நாளாக ஒரு அதிசயம் நடந்துச்சு. அவருடைய பாதம் கல் மாதிரி மாற ஆரம்பிச்சிச்சு. தோல் மறுத்து போய் செருப்பு போட்டால் எப்படி இருக்குமோ அதை விட கெட்டியாக மாறிடுச்சு. ஒரு கட்டத்தில் பயிற்சி எடுத்த ஒலிம்பிக் ஓட்டப்பந்தய வீரரை விட வேகமாக ஓட ஆரம்பிச்சிருக்காரு. கரடு முரடான மலைகளில் கூட ஒரு சிறுத்தை மாதிரி பாஞ்சி ஓடுற ஆட்டை ஓடி போய் கையாலேயே மடக்கி பிடிக்கிற அளவுக்கு அவர் உடம்பு இரும்பு மாதிரி மாறிடுச்சு. அவர் இப்ப சாதாரண மனுஷன் இல்லை, அவர் ஒரு வேட்டையாடுற மிருகம். வேட்டையாடின ஆட்டுக்கறி, கரையில சிக்கிற தட்டு அளவு பெரிய நண்டுகள், அப்புறம் அங்க விளைஞ்ச டர்னிப் காய்கறிகள். மிளகு இல்லையேன்னு கவலைப்படல, அந்த தீவில கிடைச்ச பிமண்டோ விதைகளை போட்டு ருசியா சமைச்சாரு. தனிமையில இருந்தாலும் ராஜ விருந்தே சாப்பிட ஆரம்பிச்சாரு. பகல்ல ராஜா மாதிரி வாழ்ந்தாலும் ராத்திரியானா அவருக்கு தூக்கமே இல்லை. காரணம் அங்கே இருக்கிற எலிகள். சும்மா 1-2 எலி இல்லை, இருட்டுனதும் அந்த தீவு முழுக்க ஆயிரக்கணக்கான எலிகள் படையெடுத்து வரும். அவர் கண்ணை மூடி தூங்கும்போது அந்த எலிகள் அவரோட உடம்ப மொய்க்க ஆரம்பிக்கும். குறிப்பா அவரோட கால் விரல்களை கடிச்சு குதறும். வலியில அலறி துடிச்சு எழுவாரு. ரத்தம் சொட்ட சொட்ட ஒரு கம்பு எடுத்துக்கிட்டு விடிய விடிய அந்த எலிகளை விரட்ட போராடுவார். இனிமே நிம்மதியாவே தூங்க முடியாதா அப்படின்னு அழுதுகிட்டே இருந்தப்பதான் அவருக்கு அந்த மாஸ்டர் மைண்ட் ஐடியா தோணுச்சு. அந்த தீவுல கப்பல்கள் விட்டு போன சில பூனைகள் காட்டு பூனைகளா மாறி சுத்திக்கிட்டு இருந்துச்சு. எதிரிக்கு எதிரி நண்பன்னு சொல்லுவாங்களே, அந்த ஃபார்முலாவை கையில் எடுத்தாரு. தான் கஷ்டப்பட்டு வேட்டையாடின ஆட்டுக்கறியையும் ஆட்டு பாலையையும் அந்த பூனைகளுக்கு கொடுத்து பழக்கப்படுத்தினாரு. ஆரம்பத்துல பயந்து ஓடின பூனைகள் சாப்பாட்டு ருசி கண்டதும் மெல்ல மெல்ல அவர்கிட்ட வர ஆரம்பிச்சது. கொஞ்ச நாள்ல ஒரு மேஜிக்கே நடந்தது. ராத்திரி அவர் படுக்கும்போது அவரை சுத்தி ஒரு இராணுவ படம் மாதிரி 100 பூனைகள் காவல் காக்க ஆரம்பிச்சது. எலி தொல்லை சுத்தமா தீர்ந்தது. ஆனா அது மட்டும் நடக்கல. தனிமையில பைத்தியம் பிடிச்சு போயிருந்த அவருக்கு அந்த பூனைகள் தான் சொந்த குழந்தைகளா மாறினுச்சு. மணிக்கணக்கா அதுங்க கூட பேசுவாரு, டான்ஸ் ஆடுவாரு. அந்த கொடூரமான தீவு இப்போ ஒரு சொர்க்கமா மாற ஆரம்பிச்சது. நாட்கள் நகர்ந்து வருஷங்கள் ஓடிச்சு. உப்பு காத்துல அவர் போட்டிருந்த சட்டை பேண்ட் எல்லாம் மக்கி போய் கிழிஞ்சி தொங்க ஆரம்பிச்சது. ஒரு கட்டத்துல உடம்புல துணியே இல்லாம இயற்கையோட சவால்ல நிர்வாணமா நிக்கிற நிலைமை ஏற்பட்டது. குளிரும் பூச்சிகளும் உடம்ப பதம் பார்க்க ஆரம்பிச்சது. ஆனா அவர் சோர்ந்து போகல. அங்க கிடைச்ச ஒரு துருப்பிடிச்ச ஆணி, அதுதான் அவருடைய ஊசி. தான் வேட்டையாடின ஆட்டுத்தோலை காய வச்சு மரப்பட்டைகள்ல இருந்து நாரை உரிச்சு தையல் மிஷினே இல்லாம தனக்கான ஆடையை அவரே தச்சுக்கிட்டாரு. இப்போ அவரை பார்த்தா ஒரு இங்கிலாந்து மாலுமி மாதிரி தெரியல, தலைமுடி வளர்ந்து தாடி மார்பு வரைக்கும் தொங்கி உடல் முழுக்க ஆட்டுத்தோல் போத்திய ஆதிவாசி மாதிரி மிரட்டலா மாறினாரு. உடம்ப காப்பாத்தியாச்சு, ஆனா மனசு தனிமையில பைத்தியம் பிடிச்சா மனுஷன் மிருகமா மாறிடுவான். அது நடக்காம இருக்க தினமும் காலையில அந்த தீவு அதிர்ற அளவுக்கு சத்தமா பைபிள் வாசிப்பாரு. கடல் அலைகளோட போட்டி போட்டுக்கிட்டு பாட்டு பாடுவார். கடவுள்கிட்ட பேசுவார். சில சமயம் மர்மங்களுடன் பேசுவார். ஒரு கட்டத்தில் அந்த தீவில் இருக்கிற ஒவ்வொரு செடி கொடி பாறை கூட அவருக்கு உறவாக மாறிடுச்சு. இருட்டில் கண்ணை மூடிக்கிட்டு ஓடினா கூட எந்த இடத்துல பள்ளம் இருக்கு, எங்கே பாறை இருக்குன்னு துல்லியமாக சொல்கிற அளவுக்கு அந்த தீவு அவருக்கு அத்துபடியாகிருச்சு. சரியா 4 வருஷம் 4 மாதம் ஓடுனுச்சு. 1709 பிப்ரவரி மாதம் அலெக்சாண்டர் வழக்கம் போல கடலையே பார்த்துக்கிட்டு இருந்தப்ப அடிவானத்தில் ஒரு புள்ளி தெரிஞ்சுது. அது பறவை இல்லை, கப்பல். அதுவும் எதிரி நாட்டு கப்பல் இல்லை, இங்கிலாந்து நாட்டு கப்பல், டியூக் கப்பல். அலெக்சாண்டர் அவசர அவசரமாக தீ மூட்டி சிக்னல் கொடுத்தாரு. கப்பல்ல இருந்து ஒரு சின்ன படகு கரையை நோக்கி வந்துச்சு. ஆனால் படகுகள் வந்து இறங்கின மாலுமிகள் அலெக்சாண்டரை பார்த்து அப்படியே உறைஞ்சு போய் நின்ட்டாங்க. துப்பாக்கியை அவரை நோக்கி நீட்டினாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அவங்க எதிரில் நின்னது ஒரு மனுஷ மாதிரியே தெரியல. உடம்பு முழுக்க ஆட்டுத்தோல் போத்திய ஒரு விசித்திரமான மிருகம் மாதிரி நின்றுட்டு இருந்தாரு. தாடி மீசை தலைமுடியெல்லாம் வளர்ந்து முகம் முழுக்க வெயில்ல காஞ்ச வடுக்கள். அவர் அவங்க கிட்ட பேச முயற்சி பண்ணாரு. வாயை திறந்தாரு. ஆனா வார்த்தை வரல. 4 வருஷமா மனுஷங்க கூடவே பேசாததால அவருடைய தாய்மொழியான ஆங்கிலத்தையே அவர் பாதி மறந்து போயிருந்தாரு. தண்ணி வேணும்னு கேட்க கூட அவருக்கு தெரியல. வாட்டர் அப்படின்னு திக்கி திணறி குழந்தைய போல மழலையா பேசினாரு. அவரை மீட்டு கப்பலுக்கு கூட்டிட்டு போனாங்க. ஆனா அங்கதான் காத்துக்கிட்டு இருந்தது ஒரு பெரிய ட்விஸ்ட். அவர் மீட்கப்பட்டதுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு பெரிய உண்மை தெரிய வருது. 4 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கப்பல் மோசம், இதில் ஓட்டை இருக்குன்னு சொல்லி அவர் இறங்கினாரு அந்த சிங் போர்ட்ஸ் கப்பல், அது என்னாச்சுன்னு தெரியுமா? அவர் இறங்கின கொஞ்ச நாள்லயே அது நடுக்கடல்ல மூழ்கி போச்சு. அதில் இருந்த அத்தனை பேரும் பரிதாபமா செத்து போயிட்டாங்க. ஒருத்தர் கூட உயிரோட இல்லை. அன்னைக்கு கோபத்தில் அவர் எடுத்த அந்த ஒரு முடிவு தான் இன்னைக்கு அவரை உயிரோட வச்சிருந்தது. தனிமை அவரை வதைச்சிருக்கலாம், ஆனால் அதுதான் அவருக்கு உயிர் பிச்சை கொடுத்துருக்கு. அலெக்சாண்டர் லண்டன் திருமணத்துக்கு அப்புறம் ஒரு பெரிய ஹீரோவாக கொண்டாடப்பட்டார். அவர் கொண்டு வந்த அந்த தனிமைக்கால கதையை மக்கள் வாய்ப்பிழந்து கேட்டாங்க. அவருடைய இந்த உண்மை கதையை தழுவிதான் டேனியல் டிப்போ அப்படிங்கிற உலக புகழ்பெற்ற ராபின்சன் குரூசோ நாவலையே எழுதினாரு. ஆனால் இதில் ஒரு சோகம் என்னன்னு தெரியுமா? ஊர் உலகமே அவரை கொண்டாடினாலும் அலெக்சாண்டரோட அந்த நரகத்து வாழ்க்கையோட ஒட்ட முடியல. லண்டன்ல இருக்கிற கூட்ட நெரிசலையும் சத்தத்தையும் அவரால் தாங்க முடியல. பல நேரம் நான் அந்த தீவில் இருக்கும்போது தான் உண்மையான ராஜாவாக இருந்தேன், இப்போ வெறும் பிச்சைக்காரனா உணர்றேன்னு சொல்லி அழுவாராம். கடைசி வரைக்கும் அவர் உடம்பு தான் லண்டன்ல இருந்துச்சு. ஆனால் அவர் ஆன்மா அந்த தீவுல அவருடைய பூனைகள் கூட தான் சுத்திக்கிட்டே இருந்துச்சு. தனிமை மனுஷனை கொல்லும்னு சொல்லுவாங்க. ஆனால் மனதிடம் இருந்தால் அந்த தனிமையே துணையாக மாற்றி மரணத்தை ஜெயிக்கலாம்னு நிரூபித்தவர் Alexander Selkirk. வரலாறு உள்ள வரைக்கும் அந்த தீவும் அவருடைய பெயரும் நிலைச்சிருக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. அலெக்சாண்டருக்காச்சும் தங்குறதுக்கு ஒரு தீவு இருந்துச்சு, வேட்டையாட ஆடுகள் இருந்துச்சு. ஆனால் 438 நாட்கள் எந்த தீவும் இல்லாம வெறும் ஒரு சின்ன படகுல நடுக்கடல்ல தத்தளிச்ச ஜோஸ் சல்வாடார் அப்படிங்கிற மனிதரோட கதை இதை விட பயங்கரமானது. பச்சை மீன் ரத்தத்தையும் சிறுநீரையும் குடிச்சு உயிர் வாழ்ந்த அந்த ரியல் லைஃப் ஆஃப் பை கதையை நம்ம சேனலில் பார்க்கணும்னா எஸ்ன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். அந்த வீடியோவை ரெடி பண்ணி அப்லோட் பண்ணலாம். இது Fear Tamil, திகில் தொடரும். நன்றி, வணக்கம்.